இது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு ஊரில் ஒரு பெரிய குரு இருந்தார். முற்றும் துறந்தவர், எல்லாம் கற்றவர். அவர் ஒரு பிரசங்கம் செய்ய கூப்பிட்டுருந்தாங்க. 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை அழைச்சிட்டு வர ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊரில் பயங்கர மழை. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லோரும் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்தபோது அங்கே யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணிட்டு வந்த குருவுக்கோ ஏமாற்றம். இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் பண்ணவும் அவருக்கு மனசில்லை. என்னப்பா பண்ணலான்னு கேட்டார். ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன். எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுங்க. நான் 30 குதிரை வளர்க்குறேன். புல்லு வைக்க போகிறப்போ எல்லா குதிரையும் வெளியே போய் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லையும் வச்சுட்டு தாங்க திரும்புவேன் அப்படின்னு சொன்னான். பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது குருவுக்கு. அந்த குதிரைக்காரனுக்கு ஒரு சபாசை போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சர மறைய போட்டு தாக்கி பிரமாதப்படுத்திட்டார் குரு. பிரசங்கம் முடிஞ்சது. எப்படிப்பா இருந்தது என் பேச்சுன்னு அவனை பார்த்து பெருமையாக கேட்டார் குரு. ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன். எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுமுங்க. நான் புல்லு வைக்க போகிற இடத்துல ஒரு குதிரை தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அதுக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரு குதிரைக்கே கொட்டிட்டு வர மாட்டேன்னா. அவ்வளோதான், குரு தெரிச்சிட்டாரு. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னால் புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயங்களை சொல்வது நம்மைத்தான் முட்டாளாக்கும். நன்றி.